Hello friends, welcome to VJS Works. இன்றைக்கி சிறுதானியத்தில் வரகரிசிங்க இது. இதில் சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இது ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது வந்து எல்லா கூட்டு பொரியல் எது மட்டும் ஆர்டினரியாக அரிசி சாதத்துக்கு பதில் இந்த சாதமும் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நல்லா விட்டமின்ஸும் இருக்குது, ஃபைபரு. அதனால் வாரத்தில் 2 நாள் சாப்பிட்லாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து வரகரிசி நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் நல்லா அலசணும். ஒரு 3 தடவை நல்லா கழுவிக்கணும். கழுவி அது குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி தாங்க. இதே மாதிரி வரகரிசி, குதிரைவாலி அரிசி எல்லாமே இதே மாதிரி செய்யலாம். கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது குக்கர்லேயும் செய்யலாம், வடிச்சும் செய்யலாம். குக்கரில் ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதனால் இந்த மெத்தட்லேயும் செய்யலாங்க. சுகர் கண்ட்ரோலுக்கு இந்த சாப்பாடு செய்யலாம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த சாதம் வந்து செஞ்சு வாரத்தில் 3 நாள் சாப்பிட்லாங்க. இது 3 விசில் விட்டேங்க. 3 விசில் விட்டு சிம்மில் ஒரு 3 நிமிஷம் வச்சுருந்தேன். வச்சு இப்போ வெயிட் போனப்புறம் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு சாதம். இது வந்து நான் தக்காளி தொக்கு இல்லை கூட்டு பொரியல் இல்லை சிக்கன் குழம்பு கூட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதாவது அரிசி வந்து ஒரு முடிஞ்சால் 1 மணி நேரம் ஊற வைங்க, இல்லையா அரை மணி நேரமாச்சும் ஊறணும். ஊறுனா சாதம் நல்லா வந்து சாஃப்டாக வருது. ஊறின வரைக்கும் அரிசி ஊறின வரைக்கும் நல்லா இருக்குங்க. பாருங்கள், பல பலன்னு இருக்குது. சுட சுட பொரியல், கீரை, நான் வந்து தக்காளி தொக்கோடு சாப்பிட்றேன். சூப்பராக இருந்துச்சு. VJS Works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.